ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு சொல்கிறேன் கேள். ஆம் செல்லமே, யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் என் செல்ல பிள்ளையாகிய உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் செய்கைகள் எல்லாம் மற்றவர்களை புரிந்து நடக்கின்ற குணம் கொண்டதாய் இருக்கிறது. ஆனால் சில நேரம் மற்றவர்கள் உனக்கு தரும் வேதனைகளும் வலிகளும் துன்பங்களும் இவை அனைத்தும் தான் உன்னை மாற்றியிருக்கிறது. நான் சொல்வது சரிதானே? உன்னையும் உன் அன்பையும் உதாசீனப்படுத்தும் போது நீ துடிக்கும் துடிப்பை பார்க்க சக்தி இல்லாமல் நான் இருக்கிறேன். என் பிள்ளையின் கண்ணீருக்கு காரணமான அனைவருக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடத்தை நிச்சயமாக கற்றுக் கொடுப்பேன். உன் உன்னுடைய கோபம் கூட வாயிலிருந்து மட்டும்தான் வருகின்ற ஒரு விஷயம். உன் மனதை நான் நன்கு அறிவேன். மற்றவர்களுக்கு நீ உணர்த்தி தான் புரிய வைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர்களுக்கான பாடத்தில் மூலம் அவர்களை அவர்களை புரிந்து கொள்வார்கள். அதனால் உன் வாழ்க்கை ஜெயமாக நிம்மதியுடன் கூடிய வாழ்க்கையாகத்தான் மாறப்போகிறது என் செல்லமே. சிந்திய நீரை அள்ள முடியாது. அதே போலத்தான் வாழ்க்கையில் நாம் சொன்ன வார்த்தைகளும். நமக்கான நேரம் உன்னிடம் வார்த்தை விட்டவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். முடிந்த நேரத்திற்கு என்றும் உயிர் கிடையாது. முடிந்த நேரத்திற்கு என்றுமே உயிர் கிடையாது. ஆனால் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்த நேரத்தை மட்டும் நீ யோசித்து அதற்கு உன் நிகழ்காலத்தில் உயிர் அர்த்தத்தை கொடுத்து மற்றவை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விடு. இதைத்தான் உன் சாயப்பா நான் சொல்கிறேன், உனக்காக நான் இருக்கிறேன் என்று. சில நேரம் நிழல்கள் கண்களுக்கு புலப்படாது. ஆனால் உனக்கு நான் உயிராய் துணை நிற்பேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் நெஞ்சில் என்ற கருவில் உன்னை சுமந்து என் அரவணைப்பிலேயே நீ வாழப்போகிறாய் என் செல்லமே. அதேபோல்தான் எவன் ஒருவன் அகங்காரத்தை அழித்து விட்டு நன்றி நிறைந்த மனதுடன் என் மீது பாரத்தை போடுகிறானோ அவனுடைய படகு கரை சேர்ந்து விடும். இன்று வரை நடக்குமோ நடக்காதா என்று நீ தவித்து கொண்டு இருக்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக நடந்துவிடும். பல நாட்களாக வைக்கப்படும் என்னுடைய வேண்டுதல் தாமதமாகி தாமதமாகி இன்றைய தினத்திற்கு வந்துவிட்டது. இவ்விதமாக இழுத்துக்கொண்டே போவது நன்று அல்லது நன்று அல்ல ஆகவே என நினைத்து நல்லது அல்ல என நினைத்து என் பாதத்தில் விழுந்து துன்பத்தை நிவர்த்தி செய்ய வேண்டினாய். அது இதோ இன்று நிறைவுக்கு வருகிறது. நான் அடிக்கடி கூறும் இரண்டு பைசாக்களை உன் கையில் பத்திரமாக வைத்துக்கொள். அது உன்னை நிச்சயமாக பாதுகாக்கும். என்ன தெரியுமா அது? நம்பிக்கை, பொறுமைதான் அந்த பைசாக்கள்.
பொறுமையாக இரு என்பது அடிமையாக இருப்பதல்ல, அமைதியாக இருப்பதும் அல்ல. விருப்பத்திற்கு மாறான விஷயங்களை எதிர்கொள்ள நேரிடும் போது அதை சகித்து கொள்ளுகிற தன்மைக்குத்தான் பொறுமை என பெயர். அதேபோல்தான் என்ன நடந்தாலும் நான் பொறுமையாக இருந்து சாயப்பாவிடம் முறையிடுவேன் என்று மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. அவ்வித பொறுமையை வளர்க்க என்னிடம் பிரார்த்தனை செய். இது உன் மன வலிமை உன் மன வலிமையை அதிகமாக்கி சகலத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். தன்னம்பிக்கை வளர வளர இரண்டு விஷயங்கள் மட்டும் தேவை. தைரியம் அதில் முதலாவது தான், தைரியம்தான். இதை கடைபிடித்தால் எந்த வேலையும் சுலபமாக முடியும். தைரியத்துடன். அஞ்சாமை வாழ்வு, அச்சம் மரணம் என்பதை நீ அறிய மாட்டாயா? துணிவே வாழ்வின் துணை என்பது உனக்கு தெரியாதா? ஆகவே முதலில் தைரியத்தை வளர்த்து கொள்ளவும். அது கடவுளை உனக்கு உனக்குள் அழைத்து வந்து அமர வைக்கும். அடுத்து என்ன தெரியுமா? சுயநலமின்மை. அந்த சுயநலமின்மை இருந்தால்தான் எந்த ஒன்றும் இன்பமாக தெரியும். சுகமும் துக்கமும் உன்னை நெருங்கவே செய்யாது. ஆகவே தீமைகள் வந்தால் அது நம்மை பக்குவப்படுத்த வந்தது என்று நினைத்து அதை ஏற்று தீர்க்கும் முயற்சியிலேயே பக்குவப்பட்டு கொள்ளும். தோல்வி என நினைத்து கொண்டு காலத்தையே கடத்து கடக்காதே. இனி இந்த வார்த்தை உன் வாயிலிருந்து வரவே கூடாது. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? என் செல்லப்பிள்ளையே, மனம் தூய்மையானதாக இருந்தால் எதை கண்டும் பயப்படவே தேவையில்லை. கவலைப்படுவதால் மனதின் ஆற்றலும் உயிரின் சக்தியும் வீணாகிறது. எதிலும் அளவறிந்து வாழப் பழகினால் சிக்கலுக்கு இடம் இருக்காது தானே. ஆகவே எதுவுமே நிலையில்லாத இந்த உலகத்தில் உனது கவலைகளுக்கு கூட நிரந்தரம் இல்லை. காலத்தோடு கரைந்து போகும் கவலைகளை நினைத்து விலை மதிப்பற்ற நேரத்தை ஏன் வீணாக்கி கொண்டிருக்கிறாய்? வீணாக்க வேண்டாம் என் செல்லமே. கோடிகள் கொட்டி கொடுத்தாலும் ஓடு கால ஓடும் காலத்தை நிறுத்த முடியாது. அதே நேரத்தில் காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. எவ்வளவு கவலைப்பட்டாலும் கடந்த காலத்தை மாற்ற முடியாது. நடந்து முடிந்ததை நினைக்காமல் நடக்கப் போவதை பார். ஓடிக்கொண்டிருக்கும் உனது வாழ்வின் இன்று இன்று என்ற பொக்கிஷம் இப்போது உன் கையில் உள்ளது. அதை வாழ்ந்து தீர்த்து விடு. உண்மையே பேசு. பிறருக்கு தீமை செய்யும் உண்மையை மட்டும் பேச வேண்டாம். பிறருக்கு எது நன்மையோ அதையே பேசு. பிறரை இனிமைப்படுத்த பொய் பேச வேண்டாம். இதுவே தர்மம். நிச்சயமற்ற தன்மை ஒரு மிகப்பெரிய பரிசாக இருக்கலாம். அது நம்மை பிரம்மாண்டமான நம் குணத்தையே செம்மைப்படுத்துகிறது, நம் நம்பிக்கையை பலப்படுத்துகிறது. தழுவிக்கொள். நம்மையோ அல்லது நமது திறமைகளையோ குறைந்து மன மதிப்பிட வேண்டாம். பிழைகள் நாம் இருக்கும் இடத்திலிருந்து நாம் இருக்க முடியும், நாம் இருக்க விரும்பும் இடத்திற்கு அழைத்துச் செல்லும் படிக்கற்கள் எது? பிழைகள். ஆகவே வேதனையையும் துன்பத்தையும் வெல்லும் ஆற்றல் நம்மிடம்தான் இருக்கிறது. உயிரோடு இருப்பதன் அர்த்தம் அதுதான். நம் வாழ்க்கையில் விஷயங்கள் சேராத போது கழிக்கத் தொடங்கு.
உனது தற்போதைய வாழ்க்கையிலும் அதற்கு அப்பாலும் தெய்வீக பிரசனத்தால் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவாய் இந்த சாயப்பாவால். பிறகு பார், உன் வாழ்க்கையில் நீ கொடிகட்டி பறக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, உரிய நேரத்தில் உரியதை நிச்சயமாக உனக்கு இந்த சாயப்பா அளிப்பேன். நிரந்தரமான வெற்றி என்றும் உழைப்பால் மட்டுமே வர முடியும், அதிர்ஷ்டத்தால் அல்ல. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்படப் போவதில்லை. உண்மையான அன்புக்கு இறங்கி போகத்தான் தெரியும், இடையில் விட்டு போகத் தெரியாது. அழகான பொய்களால் அன்பினை பெறுவதை விட உண்மையான கோபங்களில் அன்பாக அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆகவே விதியின் விளையாட்டு இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையில் விதிக்கு தெரியாது விதி விலக்கு என்ன என்பது. வாழ்க்கையில் துணையாக இருப்பவர்கள் எல்லாம் விலகி போகும்போதுதான் தெரிகின்றது தெய்வம் மட்டும்தான் நமக்கு துணை என்று. வாழ்க்கை என்ற பயணத்தில் நல்லதும் கெட்டதும் தொடரத்தான் செய்யும். இன்பம் வரும்போது எப்படி ரசித்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறாயோ அதேபோல் துன்பம் வரும்போது சகித்து கொண்டு செல்ல பழகிக்கொள். ஆகவே எங்கேயும் தேங்கிவிட வேண்டாம். தேங்கினால் துயரம்தான் மிஞ்சும். நிற்காமல் ஓடு, நதியாக வளைந்து நெளிந்து ஓடு. இன்றைய பொழுதை வைத்து எதையும் தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் எந்நேரமும் மாறக்கூடும் என்பதை மறந்து விடாதே. ஆகவே நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும். உன் மனம் மகிழும்படி நல்லதொரு மங்கள செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.